ஸ்ரீ குருப்யோ நமஹ. நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள். சூரியனை உதய காலத்திலும் அஸ்தமன காலத்திலும் பார்க்கக்கூடாது. அவ்வாறே கிரகண காலத்திலும் சூரியன் உச்சி வேளையிலும் சூரியனை பார்க்கக்கூடாது. சூரிய பகவானின் பிரதிபிம்பத்தை நீரில் பார்க்கக்கூடாது. நலங்கையே வட்சதந்திரி, கன்றை கட்டியிருக்கும் கயிற்றை தாண்டக்கூடாது. மழை பொழியும் போது ஓடக்கூடாது. தண்ணீரில் தெரியும் தன் பிரதிபிம்பத்தை பார்க்கக்கூடாது. பிரண பிரயாணம் செய்யும் பொழுது எதிர்படும் குன்று, பசு, தெய்வ விக்கிரகங்கள், வேதம் ஓதிய அந்தணர்கள், நெய் குடம், தேன் குடம், நான்கு பாதைகள் கூடும் இடம் உள்ள அரசு முதலான மரங்கள், இவைகளை பிரதட்சணமாக சுற்றி கொண்டு செல்ல வேண்டும் என்று ஒரு சிறிய தர்மத்தை மனு நமக்கு போதிக்கிறார். நாராயண நாராயண நாராயண.